பியூட்டி பார்லருக்கு என்ன சொல்ல? பியூட்டி பார்லருக்கு என்ன சொல்லணும் சொல்லுங்கள். தனாதேவ், நீங்கள் பியூட்டிஷியனா? ஆ, சனிக்கிழமை அனுமனுக்கு போய் துளசி உள்ள கொண்டு கொடுத்து உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி என் பிள்ளைய நல்லா கையான்னு சொல்லி கும்பிடுங்க. அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சகருக்கு அஞ்சு பத்தோ போடுங்க. நவகிரகத்தை பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. சனீஸ்வரர் பாதத்தில் இவ்வளவு எள்ளை மடித்து வச்சுருங்க. இந்த ரெண்டு பிரார்த்தனையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் பொண்ணு நான் படிக்க போகிறேன்னு போயிடும். பியூட்டி பார்லருக்கு என்ன சொல்கிறேன் கேட்குறீங்க? லேடிஸாக வர்ற பக்கமாக வைங்க. நீங்கள் அவங்க கேட்குறத நல்லா க்ளீனாக செய்து கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய இருந்தால் நல்லது. நீங்கள் செ செய்கிற ஐட்டங்களை திருத்தமாக செய்து கொடுத்தா உங்களை தேடியே வருவாங்க. எந்த ஒரு வியாபாரமுமே நம்ம கன்னி ராசி, பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இப்போ வயசு அப்போ நான் வயசு நாற்பத்தஞ்சு வயசாச்சா? ஏன் இவ்வளவு லேட்டாக இப்போ நினச்சிங்க? வெளிநாடு போகணுன்னா நீங்கள் ஒன்று செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு, சிவனும் பார்வதியுமா இருப்பாங்கள்ல, அந்த அம்பிகைக்கு பதினோரு நெய் விளக்கு போடுங்க வெள்ளிக்கிழமை தோறும். என் கணவருக்கு வெளிநாட்டு வாழ்க்கையை குடு குடுன்னு சொல்லி அம்பிகைகிட்ட கேளுங்க, சரிங்களா? குடு குடுன்னு கேட்டிங்கன்னா கிடச்சிரும். ஒரு பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை போடுங்க, அஞ்சாறு வாரம் செய்கிறதுக்குள்ளே வந்துடும். தொழில் வளர்ச்சி அடைய நீங்கள் முருகரை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிட்டு உங்கள் பியூட்டி பார்லர் பேரை சொல்லி உங்கள் பேரையும் பியூட்டி சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நல்லா ஓடும், சூப்பராக ஓடும். நீங்கள் இந்த சேரீ ஃப்ளீடு வைக்கிறது, பூ கட்டி கொடுக்கறது, ப்ளீச்சு, ஃபேஷியலு இப்படி எல்லாம் செய்ய அக்கம் பக்கம் செய்து செய்து காட்டினீங்கனாலே வந்துடுவாங்க. சாரி ஃப்ளீட்ஸு இவ்வளவு பணம், ஐப்ரோ ஐட்டம் இவ்வளோ பணம்னு சொல்லி நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்லேயே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடு அனுப்பி விட்டீங்கன்னா தன்னால் வந்து சேர்ந்துருவாங்க. நல்லா நடக்கும். முருகரை நல்லா கும்பிடுங்க, நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் சொன்னபடி இப்போ நல்லா இருக்குதும்மா ஆன்னு சொல்லுவீங்க. இப்போல்லாம் ஆயிரக்கணக்கில் வாங்குறாங்க. ஆ ஆமாம், இப்போ லட்சக்கணக்கில் ஆகுது. எல்கேஜிக்கே முப்பதாயிரம் நாற்பதாயிரம். சொத்து கிடைக்கிறதுக்கு நீங்கள் முருகருக்கு நெய் விளக்கு போடுங்க. எங்கள் சொத்தெல்லாம் எங்களுக்கு வந்து சேரணும் சாமி, வந்து சேரட்டும், உன் கழுத்து நிறைய ரோஜா மாலை சாத்துதே ஆன்னு வேண்டிக்கோங்க, வந்துடும், பணம் வந்துடும், சொத்து தேடியே வந்துடும். நல்லது. வேல்மாறல் படித்தீங்கன்னா கவலைகள்லாம் தீரும். பெண்கள் வந்து பொதுவாக தெற்கு நோக்கி குளித்தாங்கன்னா பிறவிதோறும் நல்ல துணை கிடைக்கும், நல்ல கணவன், வாழ்க்கை துணை கிடைக்கும்.